அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப முன்னணிகளின் சம்மேளனத்தின் வருடாந்த மாநாடு கொழும்பில் இன்று நடைபெற்றது.
பிரதமர் DM Jayaratne உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா இங்கு உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர் AHM Azwar குறுக்கிட்டார்.
இன்றைக்கு நாங்கள் எல்லாம் இழந்து நிற்கின்றோம். எனக்கு ஒரு வீடு, இன்றைக்கு 3 வீடுகளும் அளிக்கப்பட்டுவிட்டன. அது என்னுடையது அல்ல, உங்களுடையது. உங்களுக்கும் இல்லை, எங்களுக்கும் இல்லை. இதை நாங்கள் திருப்பி கட்ட வேண்டாமா? திருப்பி அந்த மண்ணுக்கு போக வேண்டாமா? அந்த மண்ணை ராணுவத்தினர் ஆக்கிரமித்து ஆட்சியதற்கு அனுமதி கொடுத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் எங்களுடைய காணிகளையே ஜனாதிபதியே அந்த மண்ணில் கால் வைத்துக் கொண்டு sinhala மக்களுக்கு பகிர்ந்து பத்திரங்களை கொடுத்ததை அஸ்வர் பேசினால் நல்லா இருக்கும். இல்ல இல்ல, நான் இப்ப பாராளுமன்றம் வாக்க விரும்பவில்லை, ஒரு வாரமும் இல்லை. அது இப்ப நான் இப்ப சொல்றது முல்லைத்தீவில தமிழக இல்லத்தை சிங்களவர்களுக்கு கொடுத்தது. இப்ப நான் தயவு செய்து மன்னிக்கணும். இல்ல, நான் உங்களுக்கு பாராளுமன்றத்தில் சொல்லுவேன், சொல்லப்பட்ட விடயம் தயவு செய்து மன்னிக்கணும். அதை இப்ப உங்களை கூப்பிட்டு சொன்னது பிள்ளையா இருக்கலாம். அது யாருடைய ஆண்டாண்டு காலமாக இருந்தவர்களுக்கு போரின் காரணமாக பத்திரத்தை இழந்தவர்கள், அந்த காணிகளை உறுதியே இல்லாதவர்களுக்கு 2 ஆண்டுகளுக்கு பிறகு அது அனுமதிக்கப்பட்டதுக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற பொழுது கொண்டே கொடுத்தது தான் சொல்றோம். நல்ல விஷயம், நீங்க செய்யுங்கள், அது பெரிய பிரச்சனை இல்லை. புத்தளத்துக்கு முஸ்லிம் மக்கள் வந்ததை நாங்கள் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் புத்தளத்திலே இருக்க வேண்டியவர்களாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் எங்களுடைய மாகாண சபைக்கு அந்த பொறுப்பு முழுமையாக வழங்கப்பட்டால் முதலாவதாக முஸ்லிம் மக்கள் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு வருவதற்கான ஒழுங்குகள் செய்வதற்கு நாங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று நான் அறிவித்து கூற முடியும். அம்பாறையிலே எங்களுடைய tamil மக்கள் முஸ்லிம் மக்களிடத்திலே முரண்பாடுகள், இதே ஒத்த விடயங்கள் அங்கே நிகழ்ந்திருப்பதாக அவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் முஸ்லீம் காங்கிரசுடன் பேசினோம், ஏனைய முஸ்லீம் தலைவர்களுடன் பேசினோம். அவர்கள் எங்களுடன் நீங்கள் தனியாக முஸ்லீம் காங்கிரசுடன் பேச வேண்டாம், எங்களுடன் பேசுங்கள் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் பேசுவோம். நீங்கள் எங்கு இருந்தாலும், இந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், நீங்கள் எங்களுடன் பேசுவதற்கு நாங்கள் இதயத்தை திறந்து வைத்திருப்பதை போல நீங்களும் நாங்களும் ஒன்றுபட்டு, நீங்களும் நாங்கள் ஒன்றுபட்டு உழைப்பதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
අල්ලා දෙවියන් වහන්සේගේ චින්තනයට මහමත්තුමා ඒ අනුව දේශනා කරපු
அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கும் இறைத்தூதர் முகமது நபியின் போதனைகளுக்கும் முரணாக செயற்படும் ஒரு சிறிய பிரிவினரும் உள்ளனர். பௌத்த தர்மத்திலும் அவ்வாறே.
பௌத்த தர்மத்தின்படி துறவு பூண்டுள்ள சிலர் புத்த பெருமான் கூறியதை போன்று செயற்படுவதில்லை. சில வேளை ஜனாதிபதியாகுவதற்கு முயற்சி செய்கின்றனர். அரசியல் முழுமையாக வேண்டாம் என்றிருந்தால் என்ன நடக்கும்? தற்போது கூட அங்குமிங்கும் சற்று வித்தியாசமாகும் பொழுது சண்டையிட்டுக் கொள்கின்றனர். ஜனாதிபதி அவர்கள் சமயம், இனம் என வித்தியாசமாக செயற்படும் ஒருவர் அல்ல. மூன்றாவது முறை தேர்தலில் போட்டியிடுவதனால் நான் அதனை கூறவில்லை. அதற்கும் சட்டப்படி முடியும். முடியாது என்று கூறினால் அது ஒரு பொய்யான கதை. 2 தடவைக்கு மேல் முடியாது என்பதனை நீக்கிவிட்டோம். எனவே எவ்வாறு மூன்றாவது தவணைக்கு முடியாது என்று கூறுவர்? இவை அனைத்தும் அரசியலே.
දේශපාලනය කියන්නේ ඒ විදිහට මොනවා හරි දාලා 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 අඹරලා දානවා.
යුද ජයග්‍රහණයේ ගරුත්වය.
யுத்த வெற்றியின் கௌரவத்தை நம் நாட்டு நிர்வாகத்திற்கு வழங்கும் அதேவேளை ஒரு விடயம் தொடர்பில் நாம் கவலை அடைகின்றோம். யுத்தத்தில் வெற்றி பெற்றாலும் சமாதானத்தை வென்றெடுக்க முடியவில்லை. தேசம் என்ற வகையில் இனங்களுக்கு இடையில் சிறந்த உறவுகளை கட்டியெழுப்ப முடியவில்லை. இனங்களுக்கு இடையிலான முரண்பாடுகளை ஏற்படுத்தி சமூகங்களுக்கு இடையிலான சகோதரத்துவத்திற்கு எதிராக செயற்படும் ஒரு பிரிவு நாட்டை இரண்டாக பிளவுபடுத்தும் சதி முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. தொடர்ந்தும் பிரிவினைவாதத்தை பரப்புவது தேசப்பற்றா என கேட்க விரும்புகின்றோம்.
මාමකත්වයේද, දේශ හිතෛෂීත්වයේද, දේශ ද්‍රෝහීත්වයේද?